Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 121:1. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், இவ்வுலகிலே நமக்கு உதவிகள் பல இடங்களிலிருந்து வரலாம். ஆனால் பரலோகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு உதவி செய்தாலொழிய நம்மால் எதுவும் செய்ய முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல தேவைகள் இருக்கலாம். பல சந்தர்ப்பங்களிலே பல மனிதர்கள் நமக்கு உதவி செய்யலாம். ஆனாலும் கூட கர்த்தரின் ஒத்தாசை பரலோகத்திலிருந்து நமக்கு அனுப்பப்பட்டாலொழிய நம்மை யாராலும் நமக்கு உதவி செய்ய இயலாது. அப்படியாகவே கர்த்தர் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தாவே, எனக்கு தயவாக இறங்கி உதவி செய்யும் என்று கேட்கின்ற எல்லாருக்கும் கர்த்தர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். அவரை சார்ந்து வாழ பழகி கொள்வோம். மனிதர்களின் தயவையோ அல்லது பிறருடைய உதவிகளையோ நாடி செல்லாமல் கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தாவே எனக்கு இறங்கும் என்று கூப்பிடும் பொழுது நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு பதிலளித்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து அவரிடம் உதவி பெற்று அவருடைய ஒத்தாசையோடு நாம் தொடர்ந்து ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று எங்களது விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி அப்பா. ஆம் கர்த்தாவே, நாங்கள் உம்மையே சார்ந்து வாழ கிருபை தாரும். உலகத்தையோ உலகிலுள்ள பொருட்களையோ நாங்கள் சார்ந்து வாழாமல் உம்மை நோக்கி பார்த்து உம்மிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டு நீர் எங்களுக்கு செய்யும் ஆசீர்வாதங்களை எண்ணி உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தி இருக்கிறீரப்பா. இனியும் கூட எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.